அண்ட் சரிகமபால நேற்று ரெட்ரோ ரவுண்டுங்க சூப்பராக போயிட்டு இருந்தது. இதில் நம்ம அமன் பார்த்திங்கன்னா கடந்த ரெண்டு மூணு வாரங்களாக வராமல் இருந்தார். அண்ட் இந்த வாரம் செம சூப்பராக நினைத்தாலே இனிக்கும் அந்த படத்துலேருந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் சிங்காரி அந்த பாட்டை பாடி கலக்கிட்டாருன்னே சொல்லலாம். அண்ட் அவர் பாடும்போது அஃப்கோர்ஸ் எப்போவுமே கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் வாங்கிட்டு இருப்பார். ஸோ அதனால தான் அவர் மூணு வாரங்கள் வரலனா கூட அவரை வந்து எலிமினேஷன் லிஸ்ட்லேயே கொண்டே வரல. ஏற்கனவே நம்ம ஜட்ஜான நம்ம சீனிவாஸ் சார் அவர்களும் சொல்லியிருந்தாருங்க. அண்ட் அதுக்கேற்ற மாதிரி நேற்றும் அவர் ரொம்ப சூப்பராகவே பாடி ப்ரூவ் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் எலிமினேஷன் வரும்போது மூணு பேர் வந்து டேஞ்சர் ஜோனுக்கு வந்தாங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாலமுருகன் அவர்கள். அவர் வந்து ரொம்ப அதாவது சங்கீத ஞானம் இல்லாமல் ஜஸ்ட் கேட்டு பாடி அப்படி ப பழகினவர். நெக்ஸ்ட் வந்து ஜீ தமிழ் கார்த்தி. இவர் வந்து ஒரு லக்கிலி மூமெண்ட்டில் வந்து இவர் வந்து கண்டஸ்டண்ட்டாக செலக்ட் ஆனார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இவர் ஜீ தமிழில் ஒரு கண்டென்ட் ரைட்டராக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூலேருந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. அண்ட் இவர் வந்து சும்மா கில்மிஷா கூட ஒரு பாடி ரீல்ஸ் போட்டது ஃபேஸ்புக்கில் வைரல் ஆகி அண்ட் இவரை வந்து ஆடிஷனே இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக செலக்ட் பண்ணாங்க ஒரு பாட்டு பாட வச்சு. ஸோ அதுவே அவருக்கு ரொம்பவே சர்ப்ரைஸ் மூமெண்ட். இது யாருமே எதிர்பார்க்காது. லீக் ஆச்சா, இந்த மாதிரி உங்களுக்கு தெரியுமா, இந்த மாதிரி ச செலக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு கேட்கும்போதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியல. எனக்கே நான் நிறைய கண்டஸ்டன்ட் இந்த மாதிரி செலக்ட் ஆகும்போது சர்ப்ரைஸ் பண்ணி பார்த்துருக்கேன். எனக்கு இந்த சர்ப்ரைஸ் நடக்கும்போது ஒன்றுமே புரியலை. எதிர்பாராத ஒரு ட்விஸ்ட். ஆக்சுவலாக அவருக்கு டேரக்டர் ஆகணும்னு ஆசை. பட் our life வந்து அவர் ப்ரெடிக்ட் பண்ண முடியாத லெவலுக்கு போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி அவருடைய இது. நெக்ஸ்ட்டு vijay loshan. இவர் வந்து இலங்கையிலேருந்து தான் வந்திருக்காரு. போன தடவை பார்த்திங்கன்னா நம்ம அசானி மாதிரி இவரும் வந்திருக்காரு.
இவர் ஒரு தீவிர ஐயப்ப பக்தர். ஐயப்பன் தான் உயிர் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்.
அண்ட் இவங்க மூணு பேரும் தான் டேஞ்சர் ஜோனில் இருந்தாங்க. இதில் பாலமுருகனை என்ன சொன்னாங்க அப்படின்னா, உங்களுக்கு மக்களோட வரவேற்பு அதிகமாக இருந்தது அப்படி இருக்குது அப்படின்றதுனால நீங்கள் எப்போவுமே காம்படிஷனில் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இனிமேல் நீங்கள் காம்படிஷனுக்காக பாடணும்னு அவசியம் கிடையாது. பட் வார வாரம் உங்களுடைய ஸ்பெஷல் பர்ஃபார்மன்ஸ் இருக்கணும். போன தடவை பார்த்திங்கன்னா பிரியன் ஒரு பையன் அவர் வந்து ஸ்பெஷல் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாரு. அந்த மாதிரி நீங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது இனிமேல் அவர் காம்படிஷனில் இல்லை. மக்கள் அவரை பார்த்து சந்தோஷப்படுறாங்க, நல்லா இந்த வயசுலேயும் ஒரு சூப்பராக பாடுறாரே அப்படின்னு. ஒரு கிராமத்துலேருந்து அடித்தட்டு கிராமத்துலேருந்து வந்தவர் சங்கீத ஞானம் இல்லாமல் இப்படி நல்லா பாடுறாரு, அதனால் மக்கள் உங்களை எதிர்பார்க்குறாங்கன்றதுக்காக நீங்கள் வந்து வார வாரம் வந்து ஒரு உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கலாம், ஆனால் அது காம்படிஷன் லெவலில் சேர்ந்துக்காது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்து நடந்தது தாங்க ஒரு பெரிய ஒரு ட்விஸ்டே. என்னென்னா நம்ம கார்த்திக் அவர்கள் என்ன சொல்கிறார், கார்த்திக் அண்ட் vijay loshan நிற்கிறாங்க. இதில் கார்த்திக் என்ன சொல்கிறார் அப்படின்னா, என்னுடைய ஃபீல்டு நான் செலக்ட் பண்ண விரும்பினது ஒன்று, எனக்கு கிடைச்சது ஒன்று, எதிர்பாராத விதமாக என்னை வந்து கண்டஸ்டண்ட்டாகவும் ஆக்கிட்டாங்க. இது வரைக்கும் நான் ஒரு ஒரு ஆடிஷனாக அட்டன் பண்ணுற மாதிரி தான் ஒரு ஒரு வீக்கும் பாடினேன். அண்டு இது வந்து இல்லைன்னா எனக்கு அப்படி வாழ்க்கை இல்லைன்ற மாதிரிலாம் இல்லை. ஆனால் விஜயலோஷனுக்கு இது ஒரு வாழ்க்கை, எனக்கு இது வாய்ப்பு, அதனால் அவரோட வாழ்க்கையை பறித்து எனக்கு வாய்ப்பு வரணும்னு அவசியம் இல்லை, எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அப்படி ரெண்டு பேர்லேருந்து யாராவது அனுப்புகிறதா இருந்தால் என்னை அனுப்புங்க, அவரை சேவ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அவர் விஜயலோஷனுக்காக பேசினது ரொம்பவே பெரிய ஆச்சரியம். என்னதான் ஃப்ரெண்டு என்னதான் இருந்தாலும் நம்ம என்ன நினைப்போம், நம்ம ஒரு காம்படிட்டர் கூட நிற்கும் போது நம்ம எப்படியாவது தப்பிச்சிடணும், நம்ம எப்படியாவது அடுத்த வாரம் பாடிடணும், நம்ம வந்து எலிமினேட் ஆகக்கூடாதுன்னா க அஃப்கோர்ஸ் நம்மளுடைய மனசு அப்படி தான் நினைக்கும் இல்லையா? பட் இவர் இப்படி சொன்னது ரொம்பவே பெரிய விஷயம். எல்லாருமே எழுந்து நின்று ஸ்டாண்டிங் ஒவேஷன், அது ஒரு கோல்டன் மூமெண்ட்னே சொல்லலாம். அவர் சொன்னதுனால ஜட்ஜஸ் வந்து விஜயலோஷனை வந்து சேஃப் ஜோனில் அனுப்பிட்டாங்க. அண்ட் நம்மளுடைய கார்த்திக்கை எலிமினேட் பண்ணாங்க. எலிமினேட் பண்ணாங்கன்றதை விட கொண்டாடினாங்கன்னே சொல்லலாம். அண்ட் அது அவர் ஒரு பெரிய திருப்பு முனையாகவும் இருக்கும். vijay loshan ரொம்பவே thank பண்ணியிருந்தார். அவருக்கு இன்னொரு வாய்ப்பும் கிடைச்சிருக்கு. அண்ட் கார்த்திக் அவர்கள், உன்னை நம்பி நான் சொல்லியிருக்கேன், தயவுசெய்து என் மானத்தை காப்பாற்றுன்னு சொல்லி விஜயலோஷன் டீம் சொல்லியிருக்காரு. அண்ட் vijay loshan இன்னும் நிறைய எஃபர்ட் எடுத்து கார்த்திக் கொடுத்த வாய்ப்பை வந்து இன்னும் அதிகமாக யூஸ் பண்ணி பல வாரங்களுக்கு கிட்டத்தட்ட ஃபினாலே வரைக்குமாவது போகணும் அவர். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட் சொன்னால் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ட் யார் அப்படின்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.